ரெண்டாவது ஒரு காரியத்தை பார்ப்போம். ஸ்தோத்திரம். யோபு பத்தொன்பது பதினான்காம் வசனத்தையும் பத்தொன்பதாம் வசனத்தையும் வாசிக்கும் போது போட்டிருக்கு. யோபு பதினான்கு சாரி பத்தொன்பது பதினான்கு பத்தொன்பதாம் வசனம்.
என் பந்து ஜனங்கள் விலகி போனார்கள்,
என் பந்து ஜனங்கள் விலகி போனார்கள்,
என் சிநேகிதர் என்னை மறந்து விட்டார்கள்,
என் சிநேகிதர்கள் என்னை மறந்து விட்டார்கள்.
என் வீட்டு ஜனங்களும்
ஆ ஏமா இருமா, பத்தொன்பதாம் வசனத்தை வாசிமா.
என் பிராண சிநேகிதர் எல்லாரும் என்னை வெறுக்கிறார்கள்.
என் பிராண சிநேகிதர் எல்லாரும் என்னை வெறுக்கிறார்கள்.
நான் சிநேகித்தவர்கள் எனக்கு விரோதிகளானார்கள்.
ம் போதுமா? ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். வாசித்த இந்த இடத்துல யோபுவை யார் மறந்தா? சிநேகிதர்கள் மறந்துட்டாங்க. இந்த உலகத்துல ரெண்டு ரொம்ப இம்பார்ட்டனா பார்க்கப்படுது. ஒன்னு ஃப்ரெண்ட், இன்னும் நான் ஓப்பனா சொல்றேன் லவ்வர். ஒன்னு ஃப்ரெண்ட், இன்னொன்னு லவ்வர். ஸ்தோத்திரம். கவனிங்க, இம்பார்ட்டனா பார்க்கப்படுது. அது ரொம்ப தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடியதா இருக்கு. நான் வாசித்த இந்த பகுதியில யோபுவின் சிநேகிதர்கள் அவனை என்ன செஞ்சிட்டாங்க? மறந்துட்டாங்க. அழகா சொல்லப்பட்டிருக்கு, என் பந்து ஜனங்கள் விலகி போனார்கள், என் சிநேகிதர்கள் என்னை என்ன செஞ்சிட்டாங்க? மறந்து. மறந்தது மாத்திரமல்ல, அவனுக்கு விரோதிகளா மாறிட்டாங்க. நான் நினைக்கிறேன், இன்னைக்கு ஒரு மனுஷனை குறித்து ஃபுல் டீட்டெயில் யார்கிட்ட போய் கேட்கலாம் தெரியுமா? சொல்லுங்க பாப்போம், யார்கிட்ட கேட்கலாம்? அப்பா அம்மாட்ட? அப்பா அம்மாட்ட சொல்லுவாங்க, அவன் வாயே திறக்க மாட்டான், அவ வாயே திறக்க மாட்டான், கல்லுளி மங்க மாதிரியே இருந்துட்டு போயிடுவா, என்னதும் வாயை திறக்க மாட்டான், இந்த இந்த கழுதை ஒரு வார்த்தையா என்கிட்ட சொல்லிச்சா? ஆனா யார்கிட்ட வாயை திறப்பாங்க தெரியுமா? ஏ மச்சான், ஏ மச்சி இங்க வாடே, ஏ மாப்பிள்ளை இங்க வா மாப்பிள்ளை அப்படின்னு அவ்வளோத்தையும் தொடக்கத்திலிருந்து முடி வரைக்கும் அவ்வளோத்தையும் என்ன செஞ்சிருவான் சொல்லுங்க? ஒப்பிச்சிருவான். அந்த சிநேகிதன் கடைசி வரைக்கும் நம்ம வாழ்க்கையில கூட இருக்காங்களா? கூட இருக்காங்களா? யோசிங்க. தேவன் நல்லவர். இங்க சொல்லப்பட்டிருக்க யோபுவின் சிநேகிதர்கள் அவனை என்ன செஞ்சிட்டாங்க? மறந்துட்டாங்க. மறந்துட்டாங்க, சுத்தமா மறந்துட்டாங்க. மறந்துட்டாங்கிறதுக்கு அடையாளம் தான் அவன்கிட்ட பேசின வார்த்தைகள். இன்னைக்கு நம்மளை மறந்துட்டாங்க அப்படிங்கிறத எதை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம்?
சொல்லுங்க, சொல்லுங்க, வாயை திறந்து சத்தமா சொல்லுங்க. அவங்களுடைய ஸ்பீச், வார்த்தைகள், அவங்களுடைய அணுகுமுறைகள், அவங்க மறந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கு அடையாளத்தை நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? அவங்க நம்மகிட்ட வந்து சொல்ல வேணாம், உங்களெல்லாம் நாங்கள் பொருட்படுத்துறதே இல்லை, நீங்களாம் எங்களுக்கு அவசியமே இல்லை, எங்கள் ரூட்டு வேற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத எப்படி நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னா, வார்த்தையும் பேசுகிற வார்த்தை, அது வரைக்கும் இருந்த கணத்துக்குரிய மாத்திரை வார்த்தை என்ன செஞ்சிடும்? அப்படியே மாறும், அப்படியே மாறும். அப்போனா என்ன நினச்சிக்கிட வேண்டியதான், மறந்தாச்சுன்னு அர்த்தம். இங்கே சிநேகிதர்கள் முதல்ல இவனை இவன் எப்படி இருக்கிறான்னு பார்க்க வந்த ஆட்கள் இப்போ எப்படி ஆயிட்டாங்கன்னா, இவன் தான் தப்பு செஞ்சிருக்கிறான், இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறத இவங்க நல்லா ஒருத்தருக்கு பின்னால ஒருத்தங்க, ஒருத்தன் பேசி முடிச்சுட்டு வந்து உட்காந்துருப்பான், எப்ப நீ பேசிட்டியா இரு நான் அடுத்து போய் பேசுறேன். அவன் பேசிட்டு வந்து முடிச்சிருப்பான், அடுத்து நான் போய் பேசுறேன். இப்படி மாத்தி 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 எப்படி இருந்திருக்கும், எப்படி இருந்திருக்கும் யோசிங்க. அதெல்லாம் ஒரு பாக்கியம் இல்லை? ரலையிலே சொல்லுங்க, அதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். கண்ணுக்கு முன்னால பேசுற வார்த்தை, கண்ணுக்கு மறைவா பேசுற வார்த்தை, இதெல்லாம் ரொம்ப பாக்கியம். எத்தனை பேருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு சொல்லுங்க ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமே. பெரிய பாக்கியம் அப்படி பேசுறதெல்லாம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை. ஆனா யோபு மேல வச்சிருக்கிற அபிஷேகமும் தேவனுடைய அழைப்பும் அதை ஒரு நாள் நியாயம் திருத்துச்சு. பார்க்கிற மனிதர்கள் என்று பார்க்கிற பார்வையை விட அழைப்பும் அபிஷேகமும் முக்கியம். பலிபீடத்துக்கு முன்னால நான் நிற்கிறேன்னா பிரபாகர் நிற்கல, என்னை அழைத்தவருடைய அபிஷேகம் என்னை நிற்க வச்சிருக்கு. என்னை அழைத்தவருடைய அபிஷேகம் இந்த இடத்துல நிற்க வச்சிருக்கு. ஆமே. அதனால தான் நீங்கள் உட்கார்ந்து கேட்குறீங்க. நான் உங்களை விட பெரிய ஆள் கிடையாது, உங்களை விட நான் பெரிய ஞானம் உள்ளவன் கிடையாது. ஆனால் ஒன்று, என் மேலே இருக்கிற அபிஷேகம் என்னை நிறுத்தி வச்சிருக்கு. நீங்கள் கேட்குறீங்க, உங்களோட கர்த்தர் பேசுகிறார். ஆமே, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இவனை மறந்தார்கள், ஆனால் கர்த்தர் மறக்கலை. நான் வேகமாக சொல்கிறேன். இவனை மறந்ததனுடைய அடையாளத்தை அந்த வசனங்களில் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூணுல இருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் நீங்கள் வாசித்தீங்கன்னா, இவனுக்கு அறிமுகமானவர்கள் இவன் அந்நியனா பார்த்தாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வேணா இதை எழுதி வச்சுக்கலாம். இவனுக்கு அறிமுகமானவர்கள் இவனை எப்படி பார்த்தாங்க? அறிமுகமானவர்கள் இவனை அந்நியனா பார்த்தாங்க. அதாவது அறிமுகமாகாதவங்களை தான் எப்படி பார்ப்பாங்க? நான் சொல்றது புரியுதா? அறிமுகமாகாதவங்களை தான் நம்ம எப்படி பார்ப்போம்? அந்நியர்களை பார்ப்போம். ஆனா அறிமுகமானவர்களை இவன் எப்படி பார்க்கறாங்க? அல்லேலூயா. உங்களுக்கு எனக்கு எத்தனை வருஷம் தெரியும்?
பதிமூணு வருஷம் தெரியுமா தெரியாதா? பதிமூணு வருஷம் என்னை பத்தி தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? கர்த்தர் அறிவார். ஆமே. உங்களை பத்தி நான் பதிமூணு வருஷம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆமே. பாஸ்டர் யாரு, பாஸ்டர் எப்படி பேசுவார், பாஸ்டர் எப்படி நடந்துக்கிடுவார் தெரியும். அறிமுகமானவர்கள் அந்நியனா பார்த்தாங்க. அடுத்து சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் பார்வைக்கு பரதேசிய போல யோபு தெரியப்பட்டான். இன்னும் சொல்லப்பட்டிருக்கு, வேலைக்காரன் கூட இவனுடைய உத்தரவுக்கு செவி கொடுக்கவில்லை. நீங்க அந்த வசனங்கள்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா அழகா சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அசட்டை பண்ணப்படுகிறார்கள், அவனுக்கு விரோதமாக என்ன செய்கிறார்கள், பேசுகிறார்கள். ஐந்தாவது, சிநேகிதர்கள் இவனை வெறுத்தார்கள், விரோதியாய் பார்த்தார்கள். சிநேகிதர்கள் இவனை என்ன செய்தார்கள், வெறுக்கவும் செய்தார்கள். அடுத்த செகண்டே இவனை எப்படி பார்க்கறாங்க, விரோதியா பார்க்கறாங்க. விரோதினா யார் தெரியுமா? விரோதினா யாரு? இன்னைக்கு உங்க குடும்பத்தை நான் கெடுத்தேன்னு வைங்களேன், நான் யாரு உங்களுக்கு? விரோதி. உங்க முதல்ல வந்து நான் அழிச்சிட்டு பிடிங்கிட்டு வந்தேன்னு வைங்களேன், நான் யாரு? ஆனா இந்த காரணமே இல்லாம சில நேரத்துல நம்ம எப்படி மாறுறோம், விரோதியா மாறுறோம். இது யாருடைய வேலைன்னா, இது சத்துருடைய வேலை. இது சத்துருடைய வேலை. மனதில் கொண்டு வந்து போடுகிற சில விதைகள் அது முளைக்கிறது, அது முளைத்து அது விரோதத்தை கொண்டு வருகிறது. அந்த விரோதம் உள்ளத்தில் இருக்கிற சமாதானத்தின் எண்ணங்களை தன்வசப்படுத்துகிறது. வேற்று மனிதர்களாய் மாறுகிறார்கள். இந்த மூணு பேரும் அதுதான் நடந்துச்சு. இவங்களுக்குள் இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு நிமிஷத்துல சத்ருவினுடைய கண்ட்ரோலுக்கு போகப்பட்டுச்சு. சத்ருடைய கண்ட்ரோல் இவங்க மேல குற்றம் சாட்ட வேண்டும், குறை சொல்ல வேண்டும், இவனை அடுத்த செகண்ட் விரோதியா பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் தான் தோணுச்சே தவிர, அந்த குற்றத்தையும் குறையும் பார்க்கிற என் வாழ்க்கையில குறை இருக்கான்னு என்ன செய்யல, சிந்திக்க தோணலை. வேதம் சொல்லுது, தேவனுடைய வசனம் இருபுறமும் கருக்குள்ள ஒரு பக்கம் இல்ல, ரெண்டு பக்கமும் சார்பா இருக்கு. இப்படி வெட்டும் போது வெட்டும், இப்படி இருக்கும்போது என்னையும் வெட்டும். நான் பைபிள் காலேஜ் படிக்கும்போது எனக்கு ஒரு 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 ஸ்தோத்திரம், நல்ல ஒரு ஆவிக்குரிய போதகர், ஒரு சபை நடத்துகிற போதகர், அவர் ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்தார். இன்னும் எனக்கு மறக்கலை. சபையில நீ பிரசங்கம் பண்ணும்போது, நீங்க பிரசங்கம் பண்ணும்போது நீங்கள் என்று சொல்லும்போது ஒன்று அவர்களையும் குறிக்கும், இன்னொரு விரல் என்ன செய்யுது, இப்படியும் குறிக்கும். புரியுதா சொல்றது? புரியுதா? இந்த வார்த்தை அங்கேயும் போகும், இந்த வார்த்தை இங்கேயும் வரும். தயாரா இருந்துக்கோ.
அல்லேலூயா சொல்லுங்க. யோபுடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம், இவையெல்லாம் நடந்தாலும் அவன் மனம் நொந்து போய் தேவன் மறந்தாரோ என்ற நிலைமைக்கு வரும்போது கர்த்தர் அவனோடு இடைப்பட்டார். நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, அவனை மறந்த அனுபவத்தை அல்ல, மறக்கவில்லை என்ற அனுபவத்தை அங்க கர்த்தர் உறுதிப்படுத்துறார். ஆமீன் சொல்லுங்க. இவன் எந்த அளவுக்கு மறக்கப்பட்டேன் என்று நினைத்தானோ அந்த அளவுக்கு மறக்கவில்லை என்ற ஒரு அடையாளத்தை ரெண்டு மடங்கு கர்த்தர் அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். ஆமே அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, அடிக்கடி சொல்லுவாங்க, யோபுக்கு எல்லாம் இழந்தான், ஆனா மனைவியை மட்டும் இழக்கல. எல்லாத்தையும் க்ளோஸ் ஆக்கிட்டாரு, அவ்வளோத்தையும் தூக்கிட்டாரு. ஆனா மனைவியை மட்டும் கர்த்தர் என்ன செய்யல. ஹல்லேலூயா. மற்ற எல்லாத்தையும் கர்த்தர் என்ன செய்வார்னா கொடுத்துருவாரு. ஆனா இதை மட்டும் ரெண்டாக கொடுக்க மாட்டார். இல்லையா சொல்லுங்க. கொடுத்தா கர்த்தருடைய திட்டம், கர்த்தருடைய வேத வசனம் வேற மாதிரி ஆயிரும். மற்றதெல்லாம் கொடுத்தா ஆண்டவரை என்ன செய்ய மாட்டோம்? ஆண்டவரே பத்தாயிரம் ஆடு இருந்துச்சு அவ்வளோ போச்சு, இருபதாயிரம் கொடுத்துருக்கீங்களான்னு கேட்க மாட்டோம். தேவனுக்கு மனைவியை க்ளோஸ் பண்றது ரொம்ப நேரம். ஆஹா, அவ சொல்றா பாருங்க, தேவனை தூசித்து. ஏன்னா ஒரு வீட்டில் நடக்கிற சம்பவம் ரெண்டு பேருக்கும் தெரியும். ஆனா ஒருத்தர் வேற வேறமா பார்ப்பாங்க, இன்னொருத்தர் வேற விதமா பார்ப்பாங்க. நான் சொல்றது புரியுதா? ஆனா ரெண்டு பேரும் இசைந்து பார்த்துட்டாங்கன்னா அது ரொம்ப நல்லது. அல்லேலூயா. அது சுமூகமா போயிடும், சரியா முடிஞ்சிடும். ஆனா யோபுடைய மனைவி எப்படி பார்க்கறான்னா, ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, மறந்ததுக்கு அடையாளம் இந்த மூணு பேர், ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு வீட்டுக்கு கூட உரிமை கொடுக்காம ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஓடினீர்லா, உமக்கு இது வேணும், இதுக்கு மேலே வேணும், ஃப்ரெண்டா ஃப்ரெண்டு. இப்போ அவ்வளோ பேருன்னு சொல்றாங்கல்ல, நீர் தான் அவ்வளோ தப்பு பண்ணியிருக்காருன்னு. அறிவு இருக்காயா மனுஷன்? இப்போ நான் உமக்கு சொல்றேன், இப்போ என் என் சத்தத்தை கேளும். தேவன் என்ன செய்யும்? தூசியும். தூசிட்டு அடுத்து சொன்னது அப அபண்டமான வார்த்தை. அப்படி சொல்லிட்டு அவ வாழ முடியுமா? அந்த வார்த்தையை நீங்க பெருசா நினைக்க கூடாது. அது எதுக்கு சொன்ன வார்த்தை? ஒரு ஃப்ளோவில் வந்த வார்த்தை. என்ன ஃப்ளோவில்? செத்து. இந்த வார்த்தையை நான் அதிகமாக சிதம்பரத்தில் கேட்டிருக்கேன். சிதம்பரத்தில் நான் ஊழியம் செய்யும் போது அங்கே இருக்கிற லோக்கல் லாங்குவேஜ் வச்சுல, யோ செத்து தொலையும் யோ மனுஷா. அப்போ அந்த மனுஷனை கொண்டு போய் உடனே சாவுறதுக்கு ஒப்பு கொடுத்துடலாமா? முதல்ல கதறது யாராக தான் இருக்கும்? முதல்ல கதறது யாராக இருக்கும்? ஐயா சாமி என் உயர்நாள் எடுத்துருங்க, என் வீட்டுக்காரர் மட்டும் விட்டுருங்க ஐயா சாமின்னு போய் என்ன செய்வாங்க? நல்லா கவனிங்க. கவனிக்கிங்களா? சிலர் சொல்லுவாங்க தெரியுமா, யோ ஸ்தோத்திரம். உமக்கு முன்ன நான் போயிருணையா, உமக்கு முன்ன நான் போயிருணையா, நீர் உயிரோட இருக்கணையா. அவர் சொல்லுவார், நான் போயிருவேன், நீ இருப்ப. சில வீட்டில் இப்படியும் பேச்சு நடக்கும், சில வீட்டில் வேற பேச்சு நடக்கும். ஆனால் சில வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, எனக்கு முன்னால் நீரா நானா? நான் சொல்லுவேன், ரெண்டு அவருடைய கரத்தில் இருக்கு. இல்லையா சொல்லுங்க, ரெண்டு அவருடைய கரத்தில் இருக்கு. ரெண்டு பீஸையும் ஒரே நேரத்தில் பிடுங்க முடியும் அவருக்கு. முடியுமா முடியாதா? ஆனால் அது தேவை திட்டம் இருக்கணுமே. பீச பிடுங்கிறது பெருசு இல்லை, உங்களை கொண்டு செய்ய வேண்டிய கடமைன்னு ஒன்று இருக்கு. அதை செஞ்சாதான் பீச பிடுங்குவாரு. செய்யாம எப்படி பிடுங்குவாரு? நம்மளா தீர்மானம் பண்ணிக்கிறது. கர்த்தர் நல்லவர். சொல்லப்பட்டிருக்கு, தேவனை தூசித்து ஜீவனை விடுனா அவர் சொல்றாரு, நன்மையை பெற்ற நாம் தீமையை. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுறாரு. இது வரைக்கும் நன்மையை செஞ்சு உங்களை தூசிச்சாங்களோ உங்களை வாழ்த்துனாங்களோ இவங்களை போல மனுஷங்களே கிடையாது அப்படின்னு மேலே தூக்கி வச்சிருந்தா அடுத்த செகண்ட் நினைச்சுக்கோங்க, பொத்துன்னு ஒரு எரி எரிய போறாங்க. எந்த அளவுக்கு மேலே லிப்ட்ல போறீங்களோ அந்த அளவுக்கு மேல இருந்து நச்சுன்னு தூக்கி போட்டுட்டு சாவுன்னு சொல்லக்கூடிய நாள் வரும். அப்ப சொல்லணும், அன்னைக்கு நான் நினைச்ச பெருமையா நினைச்சேன்னா தூக்கி போடும் போதும் சோத்திரம் அப்படின்னு சொல்லணும். ராமன் சொல்லுங்க, ஹல்லேலூயா சொல்லுங்க. எப்படி சொல்லணும் சொல்லுங்க? சோத்திரம் அப்படின்னு சொல்லணும். அதுதாங்க வேல்யூ, அதுதான் ஆண்டவர் விரும்புறது. ஆனா ஆண்டவர் மறக்கல. சொல்றாரு, என் தாசனாகிய யோபுவை போல நீங்கள் எப்படி பேசல? நிதானமா பேசல, நிதானமா பேசல. நம்ம பேசுற வார்த்தையில என்ன இருக்கணும்னா நிதானம் இருக்கணும். ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ பிள்ளைக்கு என்னது அவசியம்னா நிதானம் அவசியம். பதறி பேசக்கூடாது, அவசரப்பட்டு பேசக்கூடாது, எதையுமே துடுக்கலா பேசக்கூடாது, பேச தெரியும்னு பேசக்கூடாது, பேச முடியும்னு பேசக்கூடாது. அளந்து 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 பேசணும். ரொம்ப அளவா பேசணும். ஏன்னா பரிசுத்தாவியானவர் சட்டக்கு புடக்குன்னெலாம் பேசுறவர் இல்லை. அவருடைய சுபாவம் என்னன்னா, எங்க எப்போ எப்படி பேசணுங்கிற அறிவுள்ள தேவனைத்தான் நாம் ஆராதிக்கிறோம். அவரைத்தான் நாம் என்ன செய்யறோம்னா, நம்முடைய இருதயத்தில் வாசம் பண்ண நம்ம ஒப்பு கொடுத்துருக்குறோம். அந்த தேவனுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். ஆமே. அவர் கட்டுப்பாட்டின் ஆவியானவர். கட்டு மீறி போகிறவர் அல்ல, கட்டை மீறி பேசுகிறவர் அல்ல. அதான் உலகத்தானுக்கும் உங்களுக்கு எனக்கு என்ன இருக்கு வித்தியாசம் இருக்கு. அவங்கள போல என்னத்தையும் பேசணும்னா அவங்கள எங்க வச்சிருக்காங்கன்னா நியாய தீர்ப்புக்கு அவங்க இருக்காங்க, நரகத்துக்கு இருக்காங்க. ஆனா நீங்களும் நானும் அப்படியே இல்லை. நமக்குன்னு ஒரு ராஜ்யத்தை வச்சிருக்கிறாரு, நமக்குன்னு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறாரு. நம்ம எங்க எப்படி பேசணுங்கிற அறிவும் நிதானமும் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. சட்டத்தை தந்திருக்கிறாரு. இந்த வசனத்தை ஆமே, அதன்படி பேசணும். கர்த்தர் நல்லவர். இவன் போய் அவங்க சிறையிருப்புக்காக என்ன செய்யறான்? ஜெபம் பண்றான். பேசும்போதே அவங்களுக்கு என்ன உண்டாயிட்டுன்னா சிறை உண்டாயிட்டுன்னு அர்த்தம். நான் சொல்றது புரியுதா? இதுதான் ஆவிக்குரிய விளக்கம். இவங்க எப்போ யோபுவை பேச ஆரம்பிச்சாங்களோ அப்போவே அவங்களுக்கு ஒரு சிறை ஆயிட்டு, சிறைக்குள்ளே போயிட்டாங்க. அவங்க சிறையில தான் இருந்து பேசுறாங்க. அந்த சிறையிலிருந்து வெளியே வர்றதுக்கு யார் தான் ஜெபம் பண்ணணும்னா யோபு ஜெபம் பண்ணா மட்டும்தான் சிறையிருப்பு மாறும். ஆமே, கர்த்தர் நல்லவர். ரெண்டு சம்பவங்களை பார்த்தோம். முதல்ல யோசேப்பை மறந்தா மறந்தாச்சோன்னு நினைச்சாங்க. ஆனா கர்த்தர் சொன்னாரு, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவது இல்லை. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட நீங்க ஒன்று சொல்லுங்க, நான் எப்போதும் எளியவனாவே இருக்கணும். வாயை திறந்து சொல்லிருங்களா, நான் எப்போதும் எளியவனா தான் இருக்கணும்ப்பா, நான் எப்போதும் எளியவனா தான் இருக்கணும். அப்பந்தான் உங்க பார்வையில் நான் எப்போதும் எப்படி இருப்பேன்னா நினைவு கூறப்பட்டு கொண்டே இருப்பேன். ஆண்டவரே ரொம்ப வேணும், ரொம்ப அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. தயவுசெய்து அப்படி நினைக்காதீங்க. மற்றவங்களை கம்பேர் பண்ணி வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு வேணாம். உங்களுக்கு அது ஆண்டவர் விரும்பலை. நீங்க எப்போதுமே எப்படி இருங்க, ரொம்ப எளிமையா இருந்து பழகுங்க. எப்போ ஆண்டவருக்கு முன்னால சந்தோஷமா இருந்து பழகுங்க. ஆண்டவர் நீங்கிற உறவுல எப்போதும் மனமகிழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு உறவை நீங்க தேடுங்க. உடுக்க ஆண்டவர் சா நல்ல உடுக்க ட்ரெஸ் தராரா? ஆ நல்ல சாப்பாடு தராரா? தூங்கி எழுப்புறதுக்கு ஒரு நல்ல இடத்த தராரா? போதுங்க. இன்னைக்கோ நாளைக்கோ இந்த பாய் சுருட்டப்படும். அன்னைக்கு ஆண்டவரே தோத்துறோன்னு போயிடலாம். ஹல்லேலூயா. அது போதும், அது போதும். என் பிள்ளைகிட்ட அடிக்கடி சொல்றேன், நம்மளாம் பரதேசி, நம்மளாம் பரதேசிடா. பரதேசியா ஆண்டவர் நம்மளை அழைச்சிருக்கிறாரு. பரதேசியாவே வாழ்ந்துட்டு பரதேசியா போக போறோம். ஆமே, அல்லேலூயா. பரதேசின்னு சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அல்லேலூயா. ஆமா, எத்தனையோ வாடகை வீடு பார்த்தாச்சு, எத்தனையோ வாடகை வீடு பார்த்தாச்சு, இன்னும் வாடகை வீட்டில் தான் இருக்கும். கர்த்தர் நல்லவர். ஆனா கர்த்தர் பரதேசிய திக்கற்றவளை கர்த்தர் விட மாட்டார். ஆமேன்னு சொல்லுங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் கர்த்தர் விடலை, இந்த நிமிஷம் வரைக்கும் விடலைன்னா இனியும் கர்த்தர் விட மாட்டார். ஆமே. யோசேப்பையும் யோபுவையும் மறக்கலை, கர்த்தர் மறந்தே போகலை. ஆமே. கடைசியாக ஒண்ணே ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன்.